Welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி, அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளில் ஆசிரியர் தேர்ச்சி கட்டாயம். டெட் தேர்வில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தேர்ச்சி அடைய வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் போட்டிருந்தாங்க. இது தொடர்பாக நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை செயலாளர் தமிழகத்துடைய தலைமை செயலாளர் தலைமையில் சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ண போகிறாங்க, மறுபடியும் அப்பீல் பண்ண போகிறாங்களா, இதில் யார் யார் இந்த தேர்வு எழுதலாம், யார் யார் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு எழுதுறதுக்கு நிராகரிக்க வேண்டும், அதாவது கோரிக்கை வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆலோசனை நடந்திருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் நடந்த ஆலோசனை கூட்டத்தோடைய அப்டேட் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி அமைச்சருடைய ப்ரெஸ் மீட்டும் வந்து பார்க்கலாம். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அதன் அடிப்படையில் பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு சிறப்பு டெட் தேர்வு தமிழக அரசு பரிசீலித்து வருவதாக தகவல் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சென்னை உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு சிறப்பு டெட் தேர்வு நடத்துவதற்கு தமிழக அரசு பரிசீலனை செய்து வருவதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். மத்திய அரசுடைய இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டம் 2010 ஆகஸ்ட் 23ஆம் தேதி அறிமுகம் செய்யப்பட்டது. அதன்படி அனைத்து விதமான பள்ளிகளிலும் 6 முதல் 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு பாடம் பயிற்றுவிக்கும் இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் பணிக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு என்று அழைக்கப்படக்கூடிய டெட்டில் கட்டாயம் தேர்ச்சி பெற வேண்டும். இந்த சட்டம் தமிழகத்தில் 2011 தான் நடைமுறைக்கு வந்தது. அதன் பின்பு தமிழகத்தில் டெட் தேர்வு தேர்ச்சி அடிப்படையிலே ஆசிரியர் பணி நியமனம் மேற்கொள்ளப்பட்டு வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்நிலையில் பணியில் இருக்கும் ஆசிரியர்கள் அனைவரும் டெட் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். அவ்வாறு தேர்வு எழுத விருப்பம் இல்லாதவர்கள் விருப்ப ஓய்வுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று உச்சநீதிமன்றம் சமீபத்தில் ஆர்டர் போட்டிருந்தாங்க. இந்த அறிவிப்பால் தமிழகத்தில் சுமார் அதாவது 1.5 லட்சத்திற்கும் மேற்பட்ட அரசு பள்ளி ஆசிரியர்கள் பாதிக்கப்படுவார்கள் என கூறப்படுகிறது. மேலும் தனியார் பள்ளிகளிலும் லட்சக்கணக்கான ஆசிரியர்கள் வேலைக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இதையடுத்து தலைமை செயலாளர் முருகானந்தம் தலைமையில் சென்னையில் நேற்று ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் பள்ளி கல்வித்துறை செயலாளர் சந்திரமோகன் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் பலர் வந்து பார்த்தீங்கன்னா கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்தில் சட்ட நிபுணர்களுடைய பரிந்துரையின் அடிப்படையில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய வேண்டாம். ஸோ இந்த இடத்துல பாருங்க, இந்த கூட்டத்தில் சட்ட நிபுணர்கள் பரிந்துரையின் அடிப்படையில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய வேண்டாம் எனவும், ஆசிரியர் டெட் தேர்வு பெறுவதற்கு, அதாவது ஆசிரியர்கள் டெட் தேர்ச்சி பெறுவதற்கு ஏதுவாக ஆண்டுக்கு 2 முறை தேர்வு நடத்தவும் முடிவு செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகி உள்ளது. இது குறித்து பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவித்தது, உச்சநீதிமன்ற அறிவுறுத்தலின்படி 2 ஆண்டுகளில் 4 டெட் தேர்வுகள் நடத்தப்படும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஆசிரியர்கள் தேர்ச்சி பெற வேண்டும். ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி ஏற்கனவே வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி வரும் நவம்பரில் டெட் தேர்வு நடைபெற உள்ளது. தொடர்ந்து உடனடியாக ஜனவரி அல்லது பிப்ரவரியில் அடுத்த டெட் தேர்வை நடத்த இருக்கிறோம் இப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கு உறுதுணையாக இருப்போம், ஆசிரியர்களை கைவிட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா போன ஆட்சி காலத்திலேயே அதிமுக ஆட்சி காலத்தில் டெட் தேர்வு தேர்ச்சி பெற்றவர்கள் அரசு பள்ளிகளை பணி நியமனம் செய்யப்படுவதற்கு நியமன தேர்வு எழுதப்பட வேண்டும் ஒரு ஜியோ போட்டாங்க. இப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சியில் வந்து இருக்காங்க. இவங்க வந்து ஆட்சிக்கு வந்த வாட்டி டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற எல்லாத்துக்குமே தேர்ச்சி போடுவோம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் வந்து போடுவோம், ஜியோ வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே கொண்டு வந்த ஜியோவை இவங்க பின்பற்றி அரசு பள்ளிகளை நியமன தேர்வு மூலமாக இப்போ ஆசிரியர்களை வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அரசு பள்ளி ஆசிரியர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா டெட் தேர்வு எழுதுவதற்கு மறைமுகமாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்களா ஏன்னா அப்படின்னு தான் வந்து நினைக்க தோணுது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு மெயினாக கவனிக்கப்பட வேண்டியது என்ன அப்படின்னா, ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் பற்றி எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லாமல் இருந்துச்சு. அதாவது டெட் தேர்வில் தேர்ச்சி பெறுவார்கள் பார்த்தீங்களா, டெட் எழுதி பாஸ் பண்ணால் அவங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அதை தொடர்ந்து நமக்கு எந்த ஒரு அப்டேட் சடனாக வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு நாங்கள் டிஆர்பி டெட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணுறோம். அதாவது டெட் தேர்வில் பாஸ் பண்ணியிருக்கணும், அதே மாதிரி டெட் தேர்வில் பாஸ் பண்ணாங்க மறுபடியும் நியமன தேர்வு எழுதுவாங்க. இப்போ சொன்ன அந்த டெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பாஸ் பண்ணுறது தான். ஸோ டெட் அறிவிப்பு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெளியாகுது. இந்த டெட் அறிவிப்பு வெளியானது உடனே உச்சநீதிமன்றத்திலேருந்து இப்படி ஒரு தீர்ப்பு வருது. அதாவது பணியில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி ஆசிரியர்கள் கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா டெட் தேர்வில் வந்து தேர்ச்சி பெறணும். ஸோ இது இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் டெட் தேர்வு நடத்தி பாஸ் பண்ணக்கூடிய ஆசிரியர்களை மட்டும் தான் பணியில் வச்சிருக்கணும். அப்படி பாஸ் பண்ண முடியாத ஆசிரியர்களை வந்து பார்த்தீங்கன்னா வெளியேற்றலாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது அமைப்புகள் வந்து இப்படி பண்ணுறாங்களா அப்படிங்கிற மாதிரி தெரியல. ஸோ அமைச்சர் கொடுத்த ஒரு அப்டேட்டு, அதே மாதிரி நம்ம ஊடகத்தலங்களில் வந்த அப்டேட்டு எல்லாமே முரண்பாடாக தான் இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அமைச்சரோட அப்டேட்டு இந்த வீடியோ எண்டில் ப்ளே ஆகும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி, மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி 1ஆம் தேதி வந்த ஒரு மிகப்பெரிய ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்பு என்பது தமிழ்நாட்டில் இருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு கலக்கத்தையும் வாழ்வாதாரத்திற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியையும் எழுப்புவதாக அது அமைந்திருந்தது. பதவி உயர்வு சார்ந்து டெட் என்பது தேவையா தேவை இல்லையா என்கின்ற அந்த வழக்கு, தீர்ப்பு என்பது எப்படி வந்தது என்று சொன்னால், ஒரு RTE act என்று சொல்லக்கூடிய அந்த ஆக்ட் வருவதற்கு போது டெட் என்பதை கம்பல்சரி என்று ஆக்கும் பொழுது, அந்த ஆக்ட் வருவதற்கு முன்பு யார் யாரெல்லாம் பணியில் இருந்தார்களோ இனி அவர்களும் இந்த டெட்டில் தேர்ச்சி பெற வேண்டும், அப்படி தேர்ச்சி பெற்றால்தான் அவர்கள் பணியில் தொடரலாம் என்கின்ற ஒரு தீர்ப்பை அது வழங்கியிருக்கின்றது. அந்த தீர்ப்பு வந்ததிலிருந்து தொடர்ந்து ஒரு 2-3 நாட்களாக ஜெர்மனி நாட்டில் இருந்த நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர், அதேபோன்று இன்றைக்கு லண்டனில் இருக்கின்ற அவர் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் தொலைபேசியிலே துறை சார்ந்து அமைச்சராக என்னிடமும், அதேபோன்று தலைமை செயலாளர், எங்களுடைய துறையினுடைய முதன்மை செயலாளர், இது சார்ந்திருக்கின்ற சட்ட வல்லுநர்களெல்லாம் அடுத்த கட்ட நடவடிக்கையாக நம்முடைய அரசாங்கம் என்ன செய்யலாம், ஒரு ரிவ்யூ பெட்டிஷன் செல்லலாமா, சட்ட ரீதியாக அதை எதிர்கொள்ளும் பொழுது, சட்ட ரீதியாக ஒரு பக்கம் நாம் போராடும் பொழுது நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே ஒரு ஸ்பெஷல் டெட் மாதிரி கண்டக்ட் பண்ணலாமா என்று பல தரப்பில் பலவிதமான கருத்துக்கள் துறை ரீதியாக நடந்த கூட்டத்தில் அது சார்ந்து பேசப்பட்டிருக்கிறது என்கிற பொழுது மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சொன்னார், இருக்கின்ற சங்கங்களெல்லாம் அழைத்து அவர்களுடைய கருத்துக்கள் என்ன, அவருடைய மனநிலை என்ன என்பதை கேட்டறியும் பொழுது ஒன்றை மட்டும் சொல், இந்த திராவிட மாடல் அரசு இருக்கின்ற வரைக்கும் எந்த ஆசிரியர்களையும் கைவிடாமல் அனைவரையும் நாங்கள் பாதுகாப்போம் என்று நீ சொல்ல வேண்டும் என்று இன்றைக்கு சொல்லியிருந்தார். அதை சொல்லிதான் இன்றைக்கு பல்வேறு சங்கங்களை சார்ந்திருக்கின்ற நம்முடைய நிர்வாகிகள்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக இது மூலமாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற அனைத்து ஆசிரியர்களுடைய பிரதிநிதிகளாக தங்களுடைய கருத்துக்களை இங்கே எடுத்து வைத்திருக்கிறார்கள். அந்த கருத்துக்களில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களின் அடிப்படையில் இப்படி வலியுறுத்தலாம், இப்படி செய்யலாம் என்று சொல்லியிருக்கிற அனைத்தையும் நாங்கள் உள்வாங்கி இருக்கின்றோம். குறிப்பாக இந்த RTE act சொல்கிறது என்ன, NCTE எதை வலியுறுத்துகின்றது, NCTEயில் ஒரு அமெண்ட்மெண்ட் பண்ணால் போதுமா, இல்லை NCTEயில் வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்தா போதுமா, இப்படி அனைத்து விதமான கருத்துக்களும் முழுமையாக இன்றைக்கு ஒரு விவாத பொருளாக விவாதிக்கப்பட்டிருக்கின்றது.
நாங்களும் அவர்களுடைய கருத்துக்கள் ஒவ்வொரு கருத்துக்களையும் சொல்லும் பொழுது ஒவ்வொரு கருத்திலும் இருக்கின்ற மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸ், இப்படி போகிறதுனால நமக்கு என்ன சாதகம், இப்படி போகிறதுனால நமக்கு என்ன பாதகம் அப்படிங்கிறத ஒரு இனிஷியல் ஸ்டேஜாக நாங்கள் அவங்கள்ட்ட பேசியிருக்கிறோம். பட் எது எப்படியாக இருந்தாலும் நம்முடைய சட்ட வல்லுநர்களிடம் கலந்து ஆலோசித்து, ஏன் நம்முடைய ஆசிரியர் சங்கங்கள் நிறைய இப்போ இன்புட் பார்த்தீங்கன்னா ஒரு வேல்யூபிள் இன்புட்ஸ்லாம் கொடுத்துருக்கிறார்கள். அதையும் நம்முடைய சட்ட வல்லுநர்களும் எடுத்து வழங்கி இதன் மூலமாக உச்ச நீதிமன்றத்தை நாம் நாடும் பொழுது நமக்கான ஒரு சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான வழிவகையெல்லாம் செய்வதற்கு இன்றைக்கு அரசாங்கம் முனைப்போடு இன்றைக்கு அதை செய்து கொண்டிருக்கின்றது. எங்களை பொறுத்த வரைக்கும் 1ஆம் தேதி தீர்ப்பு வந்தது என்று சொன்னால் 4ஆம் தேதியே அனைத்து சங்கத்தையும் சார்ந்தவர்களும் அழைத்து அவருடைய கருத்துக்களை பெறுவதற்கான கூட்டமாக மட்டுமில்லாமல் அவர்களுக்கு தன்னம்பிக்கை தரக்கூடிய கூட்டமாக பேசும்போது கூட அதான் நான் சொன்னேன், ஸ்டே பாசிட்டிவ் பி பாசிட்டிவ் என்று நான் சொன்னேன். நான் தைரியமாக இருங்க, எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் உண்டு. இத்தனை ஆண்டு காலம் அனுபவம் வாய்ந்த டீச்சர்ஸ் கொஞ்சம் நினச்சி பாருங்க, இந்த தீர்ப்பின் மூலமாக உள்ள இம்ப்ளிகேஷன்ஸ் என்னவாக இருக்க போகின்றது. ஒட்டுமொத்தமாக ஒரு பள்ளி கல்வித்துறையினுடைய ஒரு ஃபவுண்டேஷன் அடித்தளமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டம் காணுகின்ற அளவிற்கான ஒரு தீர்ப்பு அவங்க வழங்கியிருக்கிறார்கள். ஸோ இந்த அனுபவம் வாய்ந்த ஆசிரியர் பெருமக்களை நாம் எப்படி பயன்படுத்திக் கொள்ளப் போகின்றோம்? இந்த அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள் தானே இன்றைக்கு டெட் எழுதக்கூடிய மாணவர்களை உருவாக்குனது, இந்த அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள் தானே. டெட்டில் பாஸ் பண்ணிட்டு பணிக்காக காத்து கொண்டிருக்கின்றவர்களை உருவாக்கியதும் இந்த அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள் தானே. இப்போ அவங்க மீதே ஒரு சந்தேகத்தை வைத்து நீங்கள் டெட் எழுத வேண்டும் என்று சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு மன உளைச்சல் ஏற்படுத்தும் பொழுது, இது போன்ற என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள் பள்ளிக்கூடத்திற்கு செல்லும் பொழுது எந்த மனநிலையிலே அந்த பிள்ளைகளுக்கு பாடம் நடத்துவார்கள்? பிள்ளைங்க எக்ஸாமுக்காக பாடம் நடத்த போறாங்க, இல்லை தங்களுடைய எக்ஸாமுக்காக அவங்க தங்களை தயார்படுத்திக் கொள்ள போகிறார்களா? இது ஒட்டுமொத்தமாக எப்படிப்பட்ட ஒரு சிஸ்டத்தையே அது கொலாப்ஸ் பண்ணும் அப்படிங்கிறத வந்து ஒட்டுமொத்தமாக அனைவரும் உணர வேண்டும். நான் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கிற நண்பர்கள் நான் வைக்கிற வேண்டுகோள், பல லட்சம் குடும்பம் சார்ந்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வழக்கு, மிகப்பெரிய ஒரு பாதகமான ஒரு தீர்ப்பு வந்திருக்கின்றது. தீர்ப்பு சார்ந்து நான் எதுவும் விமர்சனம் செய்ய விரும்பவில்லை. அது மாண்புமிகு பொருந்திய நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கின்றது. அது சார்ந்து நம்முடைய உரிமை சார்ந்து நாம் ரிவ்யூ பெட்டிஷன் போக போகிறோமா, அப்பீல் போக போகிறோமா என்பதை நாம் உட்கார்ந்து நாம் பேச போகிறோம். நாம் ஜனநாயக நாட்டில் அனைவருக்குமே பேசுகிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு எப்படி எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களை பாதுகாக்கப் போகிறோம் என்பதை மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நம்மளை வழிநடத்தப் போகிறார்கள். பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் நான் வைக்கின்ற வேண்டுகோள், இது ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூ. இதில் அரசியல் எதுவும் நாம் செய்யாமல், அரசியல் சார்ந்து கேள்வி கேட்டு கொக்கி போடுறேங்கிற பேரில் கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேற்பட்டிருக்கின்ற ஆசிரியர்களுடைய ஒரு எதிர்காலத்துக்கு நம்மால் எந்த பாதகம் வந்து விடாமல், மற்ற எந்த ஒரு வழக்காக இருந்தாலும் ஒரு மற்ற எந்த விமர்சனமாக இருந்தாலும் நான் பேசலாம், நான் கேட்பதுக்கு நான் தயாராக இருக்கின்றேன். இது சார்ந்து வரும்போது நாம் அனைவருமே ஒன்று சேர்ந்து தான். இது ஏதோ ஆசிரியர்கள் நம்ம பத்திரிகை நம்ம வந்து பிரித்து பார்க்க முடியாது. ஒட்டுமொத்த சமூகம் சார்ந்து நீங்கள் பத்திரிகையாளர்களாக வருவதற்கு காரணமும் ஒரு ஆசிரியர் தான். ஸோ நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இவங்களை நம்ம எப்படி நம்ம இதை பாதுகாப்போம், இது எப்படி இவங்களை காப்பாற்ற போகிறோம் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக செய்வோம். ஏன் உங்ககிட்டயும் ஏதாச்சும் இன்புட்ஸ் இருந்தாலும் கொடுங்க. நீங்கள் ஏன் சார் இப்படி பண்ணியிருந்துருக்கலாமே, இப்படி பண்ணினா கூட ஒரு நல்ல தீர்ப்பு வருமே என்று சொன்னாலும் அதையும் எங்களுடைய இது சார்ந்து யார் வாதாட போகிறார் அவர்களிடம் எடுத்து சொல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதே போன்று நமக்கு ஜெர்மனி நாட்டில் லண்டனில் இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அலுவலகத்தில் அங்கே இருக்கின்ற முதலமைச்சர்களுடன் பேசியும் பொழுது இது சார்ந்து என்னென்ன செய்யலாம் என்று சொன்னோம்னா, ஏற்கனவே ஒன்று ரிவ்யூ போகலாமா, இல்லை ஒரு ஸ்பெஷல் டெட்டு மாதிரி நம்ம கண்டக்ட் பண்ணலாமா, இல்லைனா யூனியன் மினிஸ்டரை பார்த்து நேரடியாக NCTயில் இருக்கக்கூடிய பேராகிராஃப் 4ல் இருக்கக்கூடிய ப்ரையர் டு 2010 இதை அமல்படுத்துறதுக்கு முன்பு இருந்த டீச்சர்ஸ் எப்படி நம்ம பாதுகாக்கலாம், அல்லது இந்த ப்ரொமோஷன் சார்ந்து இந்த டெட்டை நம்ம சீக்கிரமாக நடத்தி நம்ம டீச்சர்ஸ்க்கு அந்த ப்ரொமோஷனையும் வழங்க வேண்டும், பணி நியமனம் அது நிரந்தரமாக இருக்கின்ற அளவுக்கு எப்படி செய்யலாம் என்கிற விதத்தில் தான் நிறைய ஒரு 4-5 ஆப்ஷன்ஸ் வந்து நம்ம வந்து இப்போ பேசியிருக்கிறோம். நாங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு தீர்வு. ஏன்னா ஒட்டுமொத்த வெறும் தமிழ்நாட்டை சார்ந்திருக்கிற ஆசிரியர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக இப்போ மகாராஷ்டிராலேருந்து எல்லாமே அது இம்ப்ளீட் ஆகி இப்போ கடைசியாக இப்படி ஒரு தீர்ப்பு அவங்க கொடுத்துட்டாங்க போது எல்லா ஆசிரியர்களும் இன்னைக்கு கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறார்கள். ஆனால் தான் நம்முடைய முதன்மை செயலாளர் நம்முடைய செக்ரட்டரி சார் சொன்ன மாதிரி மற்ற மாநிலத்தை சார்ந்திருக்கின்ற பிரின்சிபல் செக்ரட்டரி பேசுங்க, அவங்க என்னமான முடிவு எடுக்க போகிறார்கள், அந்த அரசாங்கம் என்ன செய்ய போகின்றது, தேவைப்பட்டால் அங்கே இருக்கின்ற ஸ்கூல் எஜுகேஷன் மினிஸ்டர் நானும் பேசுறதுக்கு தயாராக இருக்கிறேன், அந்த அப்பாயின்மெண்ட்டு அதுக்கான சேனல்ஸ் என்னன்னு பாருங்க என்று சொல்லியிருக்கிறேன். அதே போன்று தேவைப்படுகின்ற பட்சத்தில் நம்ம union minister honourable minister Dharmendra Pradhan அவர்களை நேரடியாக சந்தித்து இது சார்ந்து எங்களுடைய டீச்சர்ஸ்க்காக ஒரு நல்ல தீர்ப்பை பெற்றுத் தருவதற்கு நீங்களும் கொஞ்சம் அதில் இன்டர்வியூ நாங்குங்க அப்படின்னு சொல்வதற்கும் நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு பேசிய இந்த இனிஷியல் டிஸ்கஷனை இப்போ தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று அதை நாங்கள் அப்டேட் பண்ணிவிடுவோம். நாங்கள் அடுத்தது அவர் என்ன சொல்ல வருகிறாரோ, அவர் இன்னும் யார் யாரும் அதுக்கு சார்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு எங்களுக்கு என்ன வழிகாட்டல் செய்ய இருக்கின்றாரோ கண்டிப்பாக அதன் மூலமாக சென்று ஒரு நல்ல தீர்ப்பை, ஏன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரூவன் ட்ராக் நம்ம எல்லாருமே வச்சுட்டு இருக்கோம். நாம இன்னைக்கு SCP கொண்டு வந்துட்டோம். இன்னைக்கு கர்நாடகா அவங்களோட SCP state education policy release பண்ணியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் எஜுகேஷன் சிஸ்டத்துலையும் டீச்சிங்லையும் பார்த்தீங்கன்னா நாம தான் முன்னோடியாக இருக்கின்றோம். மற்ற எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நாம் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக நீங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். ஆக அப்படிப்பட்ட நம்முடைய டீச்சர்ஸ் பாதிக்கப்படும் பொழுது கண்டிப்பாக நாங்கள் பார்த்துட்டு நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். நாங்கள் எங்களுடைய ஆசிரியர்கள், அது அரசு பள்ளி ஆசிரியர்களாக இருந்தாலும் அரசு உதவி பெறுகின்ற ஆசிரியர்களாக இருந்தாலும் அது தனியார் ஆசிரியர்களும் இது சார்ந்து பாதிப்பு என்று வரும்பொழுது அவங்களும் எங்களுடைய ஆசிரியர்கள் தான், அங்கே படிக்கக்கூடிய எங்களுடைய மாணவர்களும் எங்களுடைய மாணவர்கள் தான் என்கின்ற விதத்தில் தான் இந்த அணுகுமுறையை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆக பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கிற நண்பர்களோடு சேர்ந்து நான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு நான் சொல்கிறேன், இதனால் எந்த பாதிப்பும் வராமல் உங்களை ஒட்டுமொத்தமாக பாதுகாப்பதற்கு என்னென்ன வழிவகைகள்லாம் இருக்கின்றதோ அதை செய்து உங்களை பாதுகாப்போம் என்கின்ற அந்த உறுதியை மட்டும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த சிஎம் வந்த பிறகு இதுல ஒரு ஃபைனல் கால் வரும்னு எதிர்பார்க்கலாமா சார்? ஏன்னா
இப்போ நாங்கள் பேசின மாதிரி ஆனால் ஒரு 3-4 ஆப்ஷன் சொல்லியிருக்கோம். நாங்கள் ரிவ்யூ பெட்டிஷன் போகிறனால என்ன சாதக பாதகங்களை பார்த்து நாங்கள் பேசியிருக்கோம். இவங்களும் அதை வலியுறுத்தியிருக்கிறார்கள். நிறைய சங்கத்தை சார்ந்த ஆல்மோஸ்ட் எல்லாருமே சொன்னது, ஏன் சார் ஒரு டெட்டு நடத்துங்களேன் நீங்கள், நாங்கள் என்றைக்குமே எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் நாங்கள் வந்து ஸ்பெஷல் டெட் எழுதுறதுக்கு நாங்கள் தயக்கம் காட்டுறோம், தயவு சொன்னாலே அது எங்களுக்கு அது இன்சல்ட் சார், நீங்கள் we are ready to face anything, but ஆனால் எதாக இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒட்டுமொத்தமாக எல்லா சங்கத்தை சார்ந்தவங்க சொல்கிறாங்க. பட் அதை டெட்டு நடத்தலாமா, டெட்டு இல்லாமலே நாங்கள் வந்து இது சார்ந்த ஒரு தீர்ப்பு நாங்கள் வாங்க முடியுமா அப்படிங்கிற விதத்தில் தான் நாங்கள் போகிறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு phased step 1, step 2, step 3 தான். இது கிளிக் ஆச்சுன்னா அடுத்தது அது இதை விட்டுருவோம் நாங்கள், அது கிளிக் ஆகலைன்னா அடுத்ததுக்கு போவோம். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைக்கு தான் நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அதை சிஎம்கிட்ட சொல்லும் பொழுது, ஏன்னா இதில் நாங்கள் வந்து திருப்பி நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள் சொன்ன மாதிரி தான், நீ வில்சன் இல்லை நீ வின்சன் அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா, அதே வில்சன் அண்ணனை தான் இதில் முழுமையாக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களை வந்து ஈடுபடுத்திருக்கோம். அது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரும் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
சார், எவ்வளோ பேர் டெட் எழுத வேண்டியிருக்கு சார்? டேட்டா ஏதாவது நீங்கள்
Data more than 1 lakh. இப்போ டேட்டா ரொம்ப சொன்னால் இப்போ நீங்கள் அது ஒரு பேனிக் ஆகி அது நீங்கள் நம்ம சிஸ்டம் நீங்கள் யாரும் பயப்பட தேவையில்லை அதில் நீங்கள்.
இல்லை இல்லை,
ஸோ இது நீங்கள் பிரிச்சிங்கன்னா ஒரு 1,00,038 ப்ளஸ் 38 அது 1.76 கிட்ட அது வரும் அதில். பட் எல்லாத்துக்குமே சேர்ந்து, ஆமாம், கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸ் எல்லாமே சேர்ந்து.
கவர்மெண்ட்டில் மட்டும், கவர்மெண்ட்டில் மட்டும்.
பட் எனியோ நாங்கள் இப்போ தனியார் பள்ளியும் சேர்த்து வாங்கும்பொழுது அதுக்கு முழு இது உங்களுக்கு தெரியும். பட் திருப்பி சொல்கிறேன் நான், யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளுடைய அடித்தளம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா ஆரம்ப கல்வி தான். 1வது வகுப்பு வந்து 8ஆம் வகுப்புக்கு படிக்கக்கூடிய இந்த டீச்சர்ஸ் தான் நமக்கு அடித்தளமே. இவங்க போடுற ஃபவுண்டேஷன் தான் வருங்காலத்தில் ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானியாகவும் பொறியாளராகவும் ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவராகவும் இதெல்லாம் உருவாக்கி, ஏன் தீர்ப்பு கொடுத்த ஒரு நீதிபதியாகவும் அவங்க தான் உருவாக்கி தருகிறார்கள். அது கண்டிப்பாக ஒரு நல்ல தீர்ப்பு வருங்கிற நம்பிக்கை அரசாங்கத்துக்கு இருக்கின்றது.
இப்போ ஆசிரியர் சங்க தரப்புல அவங்க டெட் எழுதுறதுக்கு அதாவது சிறப்பு தேர்வு மாதிரி வச்சா எழுதுறதுக்கு தயாரா இருக்கும்.
அதுவும் ஒரு ஆப்ஷன் சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க ஃபஸ்ட்டு சொன்ன சட்ட ரீதியாக நீங்கள் போராடுங்க, நீங்கள் அதுக்கு நாங்களும் சொல்ல நீங்களும் ரிவ்யூ போங்க, சங்கமாக நீங்களும் ரிவ்யூ போங்க. சில பேர் கூட ஏற்கனவே அதில் வந்து அந்த ரிவ்யூ போகிறதுக்கான தயார் நிலையில் தான் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இதுக்கும் நீங்கள் வந்து நாங்கள் தயக்கம் காட்ட வேணாம், எவ்வளோ சீக்கிரம் நடத்தினாலும் நாங்கள் வந்து சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி ஆப்ஷன் 1 எது ப்ரையாரிட்டி எது கொடுக்க போகிறோம், ரெண்டாவது ப்ரையாரிட்டி எது, because இது வந்து ப்ரையாரிட்டியும் முக்கியம் தான், சிவியாரிட்டியும் முக்கியம் தான். ஸோ ரெண்டுத்தையும் கலந்து அது சார்ந்து ஒரு கால் எடுத்துக்கணும்.
சார், இந்த இதில் எவ்வளோ அந்த ஸ்பெஷல் டெட் நடத்தாமல் இருந்தால் அந்த எலிஜிபிள் மார்க் வந்து பாஸ் மார்க் ஏதாவது குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க சார்.
அதான் இப்போ பேசும்பொழுது நிறையா கருத்துக்களை தான் சொல்கிறேன், நான் முழுமையாக இப்போ சொல்ல முடியாது. அது சார்ந்து ஏன்னா சில வெயிட்டேஜ் பற்றி அவங்க கேட்குறாங்க, இத்தனை ஆண்டுகள் பணியாற்றுறதை பற்றி சொல்கிறாங்க, அவங்களுடைய அணுகுமுறை எப்படி இருந்திருக்கு, அவங்க எவ்வளோ ரிசல்ட் கொடுத்துருக்காங்க, அது ஒரு க்ரைட்டீரியாவை கொண்டு வராங்க, இப்படி பல கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. சரி, அது அவங்களோட உரிமைகள், let them tell. ஏன்னா அதுலேருந்து சில பாயிண்ட்ஸ் எங்களுக்கு கிடைச்சாலும் கிடைக்கலாம் இது சார்ந்து. ஸோ எது எப்படியாக இருந்தாலும் நம்முடைய திருப்பி சொல்கிறேன் நான், டீச்சர்ஸ்க்கான ஒரு நல்ல தீர்ப்பை பெற்றுத் தருவது அரசாங்கத்துடைய கடமையாக நான் பார்க்குறேன்.